Hi, welcome to Yatra Soul Guide. இது ஒரு ஜெனரல் ரீடிங். ஸோ உங்களுடைய கரண்ட் எனர்ஜி நம்ம பார்ப்போம். அண்ட் அதோட இந்த வாரம் இந்த ஒரு 7 days energy உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு டைம்லெஸ் ரீடிங். ஸோ இந்த வாரம்னு சொல்லும் போது இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போலேருந்து. ஓகே, ஸோ உங்களுடைய எனர்ஜி இந்த 1 வீக் எப்படி இருக்க போகுது? ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களுடைய வீக் ஸ்டார்ட் பண்ணும் போது நிறையா விதமான சண்டைகள் இருக்கலாம். Okay, wonderful. So உங்களுடைய வீக் வந்து இந்த தடவை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் போது ஒரு சண்டை போடணுன்ற ஒரு எனர்ஜியோட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஓகே, அண்ட் ஒரு சில பேருக்கு நிறைய விதமான பிரேக்கப் இஷ்யூஸ் இருக்குது, துரோகம், நம்பிக்கை துரோகம், இழப்பு, இந்த மாதிரியான எனர்ஜி எல்லாம் அதிகமாக இருக்குது. ஓகே, பட் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஒரு தெளிவுக்கு வருவீங்க. எந்த ஒரு நம்பிக்கை துரோகம், எந்த ஒரு பிரேக்கப், எந்த ஒரு கவலை, எந்த ஒரு வழிகள், இதெல்லாம் ஏன் நடந்துச்சு அப்படின்ற ஒரு தெளிவுக்கு வருவீங்க. ஒரு தெளிவோட ஒரு புது தொடக்கம் இருக்குது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ ஒரு முடிவு, அது எந்த ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ட்டு இப்போ நீங்கள் இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலையிலேருந்து எட்டி பார்க்குறீங்க. பிளான் ஏ, பிளான் பி, இந்த டிசிஷன் இல்லை இந்த டிசிஷன், இந்த பாதை இல்லை அந்த பாதை அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான ஒரு ஃபார்காஸ்ட் மாதிரி உங்கள் ஃப்யூச்சரை நீங்கள் யோசித்து பார்க்குறீங்க. நான் இந்த பாதையில் போகணுமா அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு நாள்லேருந்து 3 நாளுக்குள்ளே இதெல்லாம் இந்த எனர்ஜி நடக்கும். அண்ட் 4வது நாளுக்கு அப்புறம் ஒரு புது விதமான ஒரு ஸ்டார்ட், ஒரு பிகினிங், ஒரு புது தொடக்கம். உங்கள் மனசுக்குள்ளே நிறைய விதமான சந்தோஷங்கள் இருக்குது. ஒரு நிறையா ப்ரேயர்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, மெடிடேஷன் பண்ணுறீங்க, யோகா பண்ணுறீங்க அப்படின் போது உங்களுக்கு நிறைய தெளிவு கொடுக்குது, நிறைய நிம்மதி கொடுக்குது, நிறைய விதமான சந்தோஷம் கொடுக்குது. ஸோ இதுக்கு அங்கிட்டு நீங்கள் ஏதோ ஒரு முயற்சியில் இறங்க போகிறீங்க. ஏதோ ஒரு பணம் சம்மந்தப்பட்ட ஒரு முயற்சியாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு பிஸ்னஸ், ஏதோ ஒரு பேஷன் அப்படின் போது உங்களுக்கு தேவைப்படுற ஏதோ ஒரு நல்ல பியூட்டிஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வர போகுது அப்படின்ற மாதிரி தெரியுது. அண்ட் இந்த வாரம் உங்களுக்கு நிறைய செல்ஃப் கேர் எனர்ஜியும் இருக்குது. வெளியே போகணும், ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போய் ஜாலியாக இருக்கணும், அம்மா அப்பாவுக்கு இது வாங்கி கொடுக்கணும், அக்கா தங்கச்சிக்கு இது வாங்கி கொடுக்கணும், அண்ணன் தம்பிக்கு இது வாங்கி கொடுக்கணும். ஸோ ரொம்ப ஷாப்பிங் எனர்ஜி அதிகமாக இருக்குது, செல்ஃப் ஹீலிங் எனர்ஜி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கான அந்த ஒரு நியூ பிகினிங் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக தொடங்குது. ஸோ இந்த 7 நாளுக்குள்ளே நீங்கள் என்ன எதிர்பார்க்கலாம்னா, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகிறீங்க. இது முன்னுக்கு என்னெல்லாம் ஹோப் வச்சுருந்தீங்களோ அந்த ஹோப்பு காணாமல் போய் வழி மாறி வழி தவறி எங்கேயோ போய் ஒரு பிரேக்கப், ஒரு லாசஸ், ஒரு நம்பிக்கை துரோகம் இதெல்லாம் சந்திச்சு இதெல்லாம் முடிஞ்சு போய் இப்போ ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட்டோட நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்ட்டு தெரியுது. இந்த தருவம் உங்கள் பாதை ரொம்ப தெளிவாக இருக்க போகுது. இதுக்கு அங்கிட்டு யாருக்கும் அன்பு காமிக்கிறதாவே இருந்தாலும் அன்பு காமிக்கிற மணிக்கு இவங்களோடைய பயோடேட்டாலாம் செக் பண்ணிவிட்டு இந்த தடவை நான் ஷார்ப்பாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ இது வந்து ரிலேஷன்ஷிப்காக மட்டும் இல்லை, ஏன்னா நம்ம 3 ஆஃப் ஸ்வாட் பார்த்தோம், அந்த ஒரு எனர்ஜினால தான் இது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். இது ஒரு ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ஸ். ஸோ ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வரும்போது லவ் மட்டும் இல்லை, ரிலேஷன்ஷிப்லேயும் நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கு அங்கிட்டு நீங்கள் ஏதோ ஒரு குறிக்கோளோட நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒரு ஜாப் நீங்கள் தேடி நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஏதோ ஒரு ஸ்டேபிலிட்டி தேடி நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க. ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்ட்டு நினச்சி போய்கிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை, லாங் டேர்ம்க்கான ஒரு வாழ்க்கை, லாங் டேர்ம்க்கான ஒரு பாதை, லாங் டேர்ம்க்கான ஒரு துணை, பார்ட்னர், ஓகேவா, பார்ட்னர் இல்லாட்டி லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், இந்த மாதிரி உங்களுக்கு கூடி வரும். நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நம்ம மொதல் பார்த்த மாதிரி ஏதோ ஒரு தொடக்கம் இருக்குது அப்படின் போது அந்த பாதையிலே நீங்கள் போகிறீங்க. அந்த பாதையில் நிறைய விஷயம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. நிறைய பெரிய ஒரு கற்பனை வச்சுருக்கீங்க, இது எனக்கு அமையணும், இது எனக்கு நடக்கணும் அப்படின் போது அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நிறைய பேர் வந்து ஒரு உதவியாக இருப்பாங்க. உங்கள் ஃபேமிலியாக இருக்கட்டும். ஏன்னா இதெல்லாம் மெயினாக என்ன தெரியுதுன்னா உங்கள் ஃபேமிலி, நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஃபேமிலி பிஸ்னஸ் செய்கிறீங்க, இல்லை ஃபேமிலி சம்மந்தமாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஃபேமிலிக்குள்ளேயே நிறையா பார்ட்னர்ஸ் இருக்கலாம், இல்லாட்டி கொலப்ரேஷன் பண்ணி செய்கிறீங்க, சப்ளைஸ் இருக்கலாம், ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா இது உங்களுக்கு லாங் டேர்மில் ஏதோ ஒரு விஷயம் ஒரு சக்ஸஸை வந்து கொடுக்க போகுது அப்படின்ட்டு பார்க்க முடியுது. ஸோ இது உங்களோட 7 days energy and 7 to 10 டேஸ்க்குள்ளே நிறைய விஷயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு மாதிரி தெரியுது. ஸோ இதில் மெயினாக என்ன எனர்ஜி இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் கூடிய சீக்கிரமே எண்ட் ஆக போகுது, இல்லாட்டி ஏற்கனவே எண்ட் ஆயிடுச்சு, பட் அதில் நீங்கள் இன்னும் உட்காந்துட்டு இருக்கீங்க.
அண்ட் ஒரு சில தெளிவு கிடைக்க போகுது. இந்த விஷயம் ஏன் நடக்கலை, இதனால நடக்கலை, இந்த விஷயம் நடக்காமல் போயிடுச்சு, பரவாயில்ல, ஏதோ ஒரு உண்மைகள், ஏதோ ஒரு தெளிவுகள் கிடச்சி அதோட உங்களுடைய பாதம் புது பயணம் தொடக்கம் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ 7 டேஸ்க்குள்ளே என்ன நடக்க போகுது? நிறைய விதமான நியூ எனர்ஜி, நீங்கள் உங்களை நோக்கி யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணி ஒரு தெளிவுக்கு வந்து ஒரு ஹாப்பியான ஒரு பர்சனாக உங்கள் எனர்ஜி சீக்கிரமே நீங்கள் கொண்டு வரீங்க. ஓகேவா? ஸோ என்ன கேட்டால் உங்களுக்கு இந்த ஒரு 10 டேஸ்க்குள்ளே நீங்கள் போயிட்டு இருக்கிற அந்த ஒரு ஜேர்னி பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ மேபி இந்த ஒரு சில எண்டிங்ஸ் நம்ம பார்த்தோம்ல, அதாவது ஏதோ ஒரு விஷயம், நம்பிக்கை துரோகம், பிரேக்கப், லாஸஸ், எந்த ஒரு சுச்சுவேஷன் ஏற்கனவே நீங்கள் சந்தித்து வந்துட்டீங்க. பட் இப்போது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு சில விஷயம் வந்துட்டு உங்ககிட்ட அந்த ஒரு பாக்கி இருக்கும்ல, அதிலே உட்காந்துருக்கீங்க அப்படின் போது அது இப்போது இல்லை, அது எண்ட் ஆயிடுச்சு, இதுக்கு அங்கிட்ட ஒரு புது ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு புது பயணம். ஓகே, ஸோ இதுக்கு அங்கிட்டு எனக்கு ஒரு நல்ல லைஃப் வருமா, இதுக்கு அங்கிட்டு எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபைனான்ஸ் ஸ்டேபிலிட்டி வருமா, இல்லை இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்மக்கிட்ட எந்த ஒரு டேக்கில் இந்த ஒரு கார்ட்டை தவிர்த்து மற்ற எல்லாமே beautiful card. Ace of Sword, Ace of Cups, இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு புது தொடக்கத்தை கொண்டு வர போகுது. அதோட ரெண்டு குவீன் எனர்ஜி இருக்குது நம்மளுக்கு, Queen of Pentacles, Queen of Sword and the Star. The Star is very beautiful card. Okay, so உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் லைஃப் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ என்ன நடந்து முடிஞ்சிருச்சோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இதுக்கு அங்கிட்டு 10லேருந்து 12 நாளுக்குள்ளே நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு கோல் அச்சீவ் பண்ணுவீங்க. சின்னதாகவே இருந்தாலும் அது ஒரு லாங் டேர்ம்க்காக நீங்கள் முயற்சி பண்ணுற அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ அதில் நீங்கள் நம்பி இறங்கலாம். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.